வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் மழை நீரை தேக்கி வைக்க கிணறு மாதிரி வெட்டி இதில் வந்து மழை நீரை சேகரித்து வச்சோம்னா ம நிலத்தடி நீர் மட்டம் எப்பயுமே குறையாது. வறண்ட காலத்துலேயும் வெயில் காலத்துலேயும் நிலத்தடி நீர் எப்பயுமே குறையாமல், இங்கே விவசாய ஏரியா தான் எங்கள் ஊர். அதனால் கிணத்துல வந்து நீர் மட்டம் எப்போ எப்பயுமே குறையாமல், நிலத்தடி நீர் மட்டம் குறையாமல் இருக்கும். அதுக்காக மழைநீர் சேகரிப்புக்கு இந்த மாதிரி செயல் திட்டங்கள்லாம் விவசாய சங்க சார்பில் இந்த மாதிரி நிறைய இடத்துல இந்த மாதிரி கிணறு வெட்டி மழைநீர் சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது நல்ல செயல் திட்டம்தான். எங்கள் ஊர் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மழைநீர் சேகரிப்பு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி நல்ல செயல் திட்டம்லாம் செயல்படுத்திக்கிட்டு வராங்க. Thank you friends, bye, see you next.